ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். மேரிஸ் கிச்சனுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கு மேரிஸ் கிச்சனில் வந்து ஒரு சுவையான kurakkan maa idiyappam தான் எப்படி செய்கிறேன்னு செய்து காட்ட போகிறேன். இந்த வீடியோவுக்கு போகிறதுக்கு முதல் நீங்கள் என் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர்றீங்களா இருந்தால் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை மனப்பத்துங்கோ. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். அதே நேரத்தில் எனக்கும் மிக்க உதவியாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த kurakkan maa idiyappam எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம்.
இப்போ இந்த ஹெல்த்தியான kurakkan maa idiyappam செய்கிறதுக்கு ரெண்டு கப் குரக்கன் மா எடுத்துருக்கிறேன். அதோட ரெண்டு கப் அரிசி மா எடுத்துருக்கிறேன். இதோட இதுக்கு தேவையான அளவு உப்பு. நான் இந்த குட்டி கரண்டியால் மூன்று கரண்டி உப்பு போட்டிருக்கிறேன். நீங்கள் உங்களோட தேவைக்கேற்ற மாதிரி உப்பு போட்டுக்கொள்ளுங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விடுவோம். எங்களோட மாவை நல்லா கலக்கி விட்டு இதுக்கு வந்து நாங்கள் கொதிக்க கொதிக்க தண்ணி விட போகிறது இல்லை. இதுக்கு வந்து கொதிக்க வச்சு லைட்டாக ஆற வச்சாச்சு. இங்கே பாருங்கள், இந்த தண்ணியை நான் கையால் தொட்டு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த அளவு பருவம் இருந்தால் போதும். இதை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு இதுக்குள்ளே குழைப்போம். இடியப்பத்தில் எந்த குறையும் வராது, அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நீங்கள் பாருங்கள், குழைச்சி முடிய சுடு தண்ணி தான் விடணுமெண்டு இல்லை. இது கொஞ்சம் லைட்டான சூடான தண்ணி முதல் கொதிக்க வச்சு நல்லா ஆற வச்சு தண்ணி. இப்போ பாருங்க, ஒரு கப் தண்ணி விட்டுருக்கிறேன். இது ரெண்டாவது கப். கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு குழைப்போம். பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா குழைக்கிறேன். இதோட இன்னும் ஒரு கப் எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு தண்ணி அதையும் விட்டு லைட்டாக எல்லாத்தையும் வடிவாக குழைச்செடுப்போம். இப்போ இது வந்து நான் கையால் தான் பிரட்ட போகிறேன்னு சொன்னாட்டேன். ஏன்னா இது வந்து சூடு குறைஞ்சிட்டு சூடு இல்லை, வடிவாக இருக்குது. அதால் கிண்டிட்டு திருப்பி கையால் இருக்க பிணைஞ்சால் தான் எங்களுக்கு வந்து இடியப்பொருளுக்குள்ளே வ விட்டு வடிவாக புளியும் போது ஒரு இடத்துலையும் மடைப்பில்லாமல் நல்லா இதாக நீட்டாக வரும். புளிஞ்செடுக்கும்போது பாருங்க, மா நல்லா இதாண்டியாச்சு. இதை வடிவாக குழைச்சி ஒரு மா கூட தெரியாத அளவுக்கு வடிவாக குழைச்சி பருவமாக எடுக்கணும். இப்போ வந்து நாங்கள் மிச்சம் இருக்கிற தண்ணியையும் விட்டு குழைப்போம். இப்போ மொத்தமாக இதுக்கு வந்து நாங்கள் மூன்று கப் தண்ணி விடுறோம் இந்த இடியப்பத்துக்கு. அதாவது ரெண்டு கப் குரக்கன்மா, ரெண்டு கப் அரிசிமா, மூன்று கப் தண்ணீர், இளம் சூடான தண்ணீர், ஸோ மூன்று சின்ன குட்டி கரண்டியால் உப்பு. ஆனால் நீங்கள் உப்பு உங்களோட தேவைக்கேற்ற மாதிரி போட்டுக்கொள்ளுங்க.
இப்போ பாருங்கோ, இதை நல்லா வடிவாக சுத்த வர எல்லாம் குழைச்சி எடுத்துட்டு இப்போ நாங்கள் இதை வந்து கையால் வடிவாக திருப்பி குழைக்கணும். பாருங்கள், எனக்கு சூடு இல்லை இது. இதை நான் வந்து கையால் குழைக்கிறேன். குழைக்கும் போதே தெரியும் உங்களுக்குமா இந்த பருவத்தில் இருக்கணும். ஆளும் டைட்டாகவும் இருக்கக்கூடாது, அதே நேரம் ஆளும் தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ இதெல்லாம் குழைச்சி முடிய பாருங்கள் பருவம் இப்படி இருக்குண்டு. இந்த idiyappam அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்தது. ஈஸியும் சரியான ஈஸியும் செய்கிறது. அதே நேரத்தில் இந்த குரக்கன் மாவில் இவ்வளோ சத்து இருக்குண்டு எல்லாருக்கும் தெரியும். இது பிள்ளைகளுக்கு செய்து கொடுக்குறதுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமான உணவு, சரியான ஈஸியாக Quick ஆக செய்யக்கூடிய சாப்பாடு. இப்போ பாருங்கள், இந்த மா இதான் பருவம் குழைச்சாச்சு. இப்போ நான் லைட்டாக இடியப்ப உரலுக்கு கொஞ்சம் எண்ணெய் பூசுகிறேன், புளியறதுக்கு ஈஸியாக இருக்கிறதுக்காக. இடியப்ப தட்டுக்கும் எண்ணெய் பூசலாம், அது பூசையில் எனக்கு தேவைப்பட இல்லை. நீங்கள் தேவையானாக்கள் பூசிக்கொள்ளுங்கோ. இப்போ இதை வச்சு லைட்டாக புளிஞ்செடுக்க வேண்டியான். பாருங்கள், புளியும் போதே எவ்வளோ சாஃப்டாக வருதுண்டு. ஈஸியாக புளியக்கூடிய மாதிரி இருக்கும், டைட்டாக எல்லாம் இருக்காது புளிய. இங்கே பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ இதாக வருதுன்னு சொல்லி. இப்போ இந்த பருவத்தில் குழைச்சோம்டா உங்களுக்கு இப்படித்தான் வரும் idiyappam. ஒரு idiyappam ஆறு தட்டு வைக்கிறேன். ஆறு தட்டு உள்ளுக்கு அவிஞ்சு கொண்டு இருக்கும் போதே நாங்கள் மற்ற புளிய மற்ற இடியப்பத்தை புளியும் போது புளிஞ்சு முடிக்கிறதுல அந்த idiyappam அவிஞ்சிடும். இப்போ பாருங்கள், ஒரு புட்டை வைக்கிற சட்டிக்குள்ளே வச்சு அவிக்கிறேன். நீங்கள் புட்டு சட்டி இல்லை இட்லி சட்டி எது உங்கள்கிட்ட இருக்கோ அதில் வச்சு அவிச்சு கொள்ளுங்கோ. இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சுட்டு இப்போ புட்டு சட்டியில் வச்சாச்சு. பாருங்கள், இந்த idiyappam அவிஞ்சிட்டுது. இதான் பருவம். பாருங்கள், தொட்டு பார்க்க இவ்வளோ பஞ்சு மாதிரி உள்ளுக்குள்ளே போய் வருதுண்டு. இதே மாதிரி கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் செய்து பாருங்கோ, கட்டாயம் செய்து பாருங்கோ. அப்போ தான் உங்களுக்கு தெரியும் இந்த idiyappam அவிக்கிற எவ்வளோ ஈஸியாக இருக்குன்னு சொல்லி. இங்கே பாருங்கோ, இருக்கிற மீதி இடியப்பங்களையும் நான் அவிச்சு எடுக்கிறேன். பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக உங்களோட இடியப்பங்களை அவிச்சு எடுத்தாச்சு. இது வந்து நீங்கள் சம்பலோடையும் மீன் சொதி, மீன் கறி இல்லது மரக்கறி சொதிகள் எதண்டாலும் வச்சு சாப்பிடலாம். எல்லா கறிக்குமே இது பொருந்தும். ஸோ வடிவாக நீங்களும் கட்டாயம் வீட்டில் இருக்கா செய்து பார்த்து சாப்பிடுங்கோ. இவ்வளவு நேரமும் பொறுமையாக இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. மீண்டும் ஒரு புது வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.